Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் அண்ணியோட வளகாப்புக்காக என்னென்ன பொருள் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து எங்கள் அண்ணியோட வளகாப்பு மட்டும் இல்லை, எங்களுக்கும் சேர்த்து வாங்கினது தான். சோமாஸ் கரண்டி, குட்டி கரண்டி, கப்பு, பீலர், அப்புறம் வந்து ஒரு பாத்திரம், அப்புறம் வந்து உறிஞ்சி டம்ளரு, நிறையா வாங்கியிருந்தோம். குழந்த பிறந்தோன்னா அது குளிப்பாட்டுறதுக்கு ஒரு இது கப்பு எல்லாமே வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து கடைசியாக வந்து உங்களுக்கு காட்டியிருப்பேன் எங்கள் அண்ணியோட அந்த வளகாப்புக்கு கொடுக்க வேண்டிய தட்டை. அது மட்டும்தான் வந்து எங்கள் அண்ணியோட வளகாப்பு, மித்ததெல்லாம் வந்து எங்கள் வீட்டுக்கு தான். இது வந்து ஒரு வாட்டர் மெலன் உண்டியல் என்னோடய மருமகனுக்கு, என்னோடய மருமகளுக்கு, அப்புறம் என் பையனுக்கு வாங்கியிருந்தோம். அவங்களுக்கு வந்து ஒரு முயல் குட்டி மாதிரி ஒரு உண்டியல். இது வந்து லஞ்சு பாக்ஸு, 3 பேருக்குமே அந்த லஞ்சு பாக்ஸ் வாங்கியிருந்தோம். இந்த மாதிரி வந்து நிறைய குட்டி குட்டி பொருள் வந்து வாங்கியிருந்தோம். உங்களுக்கும் இதில் இது வந்து ஜல்லடை, அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஒரு குட்டி குட்டி கப்பு. இதில் வந்து ஏதாவது சின்ன சின்ன சமைக்கும் போது குட்டி குட்டியாக யூஸ் பண்ணிக்கலாம் பொருள்லாம், சீரகம் சோம்புலாம் போட்டு. அதுக்கப்புறம் இது வந்து கிளாத்லாம் போட்டு வச்சு. இதுதான் வந்து எங்கள் அண்ணிக்கு வந்து கடைசியாக தட்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.